Hi friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. ஸோ டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரியவங்கலேருந்து கிட்ஸ் வரைக்குமே இந்த கருப்பு உளுந்து கஞ்சி வீக்லி ட்வைஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பீங்க. இப்போ வாங்க ஒரு ஹெல்த்தியான கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு ஒரு கப்பு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து மிதமான தீயில நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்குமே வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. வாசமும் நல்லா கம கமன்னு வருது. ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து அரிசி, சாப்பாட்டு அரிசி போட்டுக்கோங்க. ஸோ அதையும் நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரிசியும் உளுந்தும் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இந்த கஞ்சிக்கு இன்னும் கொஞ்சம் வாசம் கொடுக்கறதுக்காக ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்து அரிசியும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சுங்க. இப்போ வாங்க கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை போட்டுக்கோங்க. அதில் நம்ம எந்த கிளாஸால் உளுந்து அளந்தோமோ அந்த கிளாஸால் தண்ணி வந்து அளந்துக்கோங்க. நான் இப்போ இந்த ஒரு கிளாஸ் வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேங்க. ஸோ அதனால் ஒரு நாலு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஸோ இந்த உளுந்து பவுட்ரு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எந்தவித கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த உளுந்து கஞ்சி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா திக்காகுங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா கஞ்சி ரெடியாகி வருங்க. இப்போ இந்த உளுந்து கஞ்சை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ கஞ்சி வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. ஸோ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு இது கூட லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த இனிப்பு சுவையை வந்து எடுத்து காட்டும். ஸோ இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக வந்து ஒரு கப் அளவுக்கு திருவண தேங்காவையும் போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. ஒரு ரெண்டு கொதி கொதித்ததும் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான உளுந்து கஞ்சி செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ வாங்க சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு சத்தான கருப்பு உளுந்து கஞ்சி செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க.
சுட சுட கருப்பு உளுந்து கஞ்சி, இது கூடவே வந்து இந்த தேங்காய் துருவல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களுமே கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சர்பத் கிட் சேனலில் நிறைய குக்கிங் வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.